மேற்கு வங்க மாநிலத்தில் கரைந்து காணாமல் போகக்கூடிய நிலையில் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. மம்தா, காங்கிரஸ், இடதுசாரிகள் வகித்த வியூகம் 2023 பாஜகவின் சரிவு தொடங்கியது. இந்த 2024 மக்களவை தேர்தலில் மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கர்நாடகா இந்த 4 மாநிலங்களும் பாஜகவின் தோல்வியை உறுதி செய்ய போகின்றன. இது குறித்து விரிவான விளக்கத்தை இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். தொடர்ந்து Maichennai 360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்றதோட இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கோ. கூடவே உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம தெரிவிங்க. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இந்த நாட்டை அடுத்து யார் ஆளப்போகிறார்கள் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய இந்த 2024 நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் வந்து 7 கட்டங்களாக நடத்த திட்டமிடப்பட்டு 6 கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. 7ஆம் கட்ட தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி 8 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை நடக்க இருக்குது. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்கா நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்துல ஒரு கட்டம் அல்லது 2 கட்டம், மிஞ்சி போன 3 கட்ட தேர்தலுக்கு மேல நடைபெறதுக்கான வாய்ப்புகள். அதுவும் பாத்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் வந்துட்டு ரெட் டெரிட்டரி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள் இருக்குதோ அந்த பகுதிகளில் மட்டும்தான் 3 கட்டங்களுக்கு மேல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 2024 மக்களவை தேர்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்க மாநிலங்கள்ல 7 கட்டங்களிலுமே தேர்தல் வந்துட்டு நடத்தப்பட்டு இருக்குது. 7 கட்டங்களிலும் தேர்தல் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பாஜகவுடைய மிகப்பெரிய சதிராட்ட செயல் திட்டம் அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையாவே தெரியும். ஏன்னா இந்த 7 கட்ட தேர்தல் பிரச்சாரங்களே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் ரொம்ப மிக முக்கியமான மாநிலமாக அவங்க கருதிக்கிட்டாங்க. குறிப்பா வெஸ்ட் பெங்கால்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 2019 நாடாளுமன்ற தேர்தலிலேயே கிட்டத்தட்ட 40% வாக்குகளை பெற்று 18 தொகுதிகளை வந்துட்டு பாஜக வந்துட்டு அங்க கைப்பற்றி இருந்தது. அதனால தங்களுடைய கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாநிலத்தில் மிக வேகமா வளர்ந்திருக்கு, மிக ஆழமாக காலூன்றி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினைச்சிட்டு இருக்க அதே சமயத்துல தான் பாத்தீங்கன்னாக்கா மேற்கு வங்க மாநிலத்துல 2023ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்துட்டு பாஜகவுக்கு சரிவுகள் வந்துட்டு தொடங்க ஆரம்பிச்சிருக்குது. மேற்கு வங்க மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் முதல் இடத்துல திரிணாமுல் காங்கிரசும், இரண்டாவது இடத்துல இடதுசாரிகளும், மூன்றாம் இடத்தில் காங்கிரசும், நான்காம் இடத்துல தான் பாரதிய ஜனதா கட்சி இருந்தது. ஆனா இந்த நிலைமை மாறி 2019 தேர்தலில் பாஜக மேற்கு வங்கத்துல அசுர வளர்ச்சி பெறதுக்கு முக்கியமான காரணமே போலியாக கட்டமைக்கப்பட்ட ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் பிம்பமும் புல்வாமா தாக்குதலை வைத்துக் கொண்டு இவர்கள் நடத்திய தேச பாதுகாப்பு, தேசபக்தி அப்படின்ற பேர்ல இவர்கள் நடத்திய போலி பிரச்சார பிம்பங்களும் மேற்கு வங்க மாநிலத்துல பாஜகவுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவுல உதவி செஞ்சதுன்றதை யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி 2019 வந்துட்டு வேகமாக வளர்ந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே மேற்கு வங்கத்துல 2023 இருந்துட்டு மிகப்பெரிய சரிவையும் பின்னடைவையும் சந்திச்சுட்டு இருக்குது. அவங்க மேற்கு வங்க அரசியல் எந்த காயை எடுத்து போட்டாலுமே அந்த இடத்துல வந்துட்டு திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்க முதல்வருமான மம்தா அவர்களும் இடதுசாரி கட்சிகளும் காங்கிரஸ் கட்சிகளும் பாரதிய ஜனதாவுடைய அனைத்து அரசியல் சதிகளையும் முறியடித்துக்கிட்டே இருந்தாங்க.
அதனால பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்துட்டு பாஜக வந்துட்டு எந்த அளவுக்கு வளர்ந்ததோ அதை விட 2 மடங்கு வேகமான அசுர வீழ்ச்சியை வந்துட்டு சந்திச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது 2014 மக்களவை தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இடதுசாரி கட்சிகள் மேற்கு வங்க மாநிலத்தை 23% ஓட்டுகளை வந்து பெற்றிருந்தாங்க. அதே நேரத்துல அந்த தேர்தலில் பாஜக பெற்றிருந்த ஓட்டுகள்னு பாத்தீங்கன்னா 17% தான். அதுக்கு அடுத்து 2019 வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக அங்க வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்ததுக்கு முக்கியமான காரணமா கருதப்பட்டது. இடதுசாரி கட்சிகள் அங்க வந்துட்டு 2019 தேர்தலில் 6.33% ஓட்டுகளையும் பாரதிய ஜனதா கட்சி 40.7% ஓட்டுகளை பெற்றது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க இடதுசாரிகள் சரிந்த இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய போலியான பிம்பத்தை மூலியமாக தான் செல்வாக்கு மிக்க கட்சி அங்க வளர ஆரம்பிச்சது. அதாவது மேற்கு வங்கத்துல பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சின்றது இடதுசாரிகளின் வீழ்ச்சியின் காரணமாகவே அங்க நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பார்வையாளர்கள், அரசியல் திறனாய்வாளர் எல்லாருமே சொல்லிட்டு இருக்க ஒரு கருத்து தான். இந்த சூழ்நிலையில தான் 2023க்கு பிறகு இடதுசாரிகளின் எழுச்சியால் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி சரிவை சந்திக்க ஆரம்பிச்சது. அதாவது 2023ஆம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட்டணி அமைத்ததுனால 21% வாக்குகள் அவங்க வந்து பெற்று கணிசமான இடங்களை வந்து கைப்பற்றாங்க. இதனால bjp யோட வாக்கு வங்கின்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த மாநிலத்துல சரிவை சந்தித்தது. குறிப்பா 40.7% வாக்குகளை வந்துட்டு 2019 பெற்ற bjp கட்சியானது பாத்தீங்கன்னாக்கா இடதுசாரிகளின் மீள் எழுச்சியால 23% அளவுக்கு குறைவான வாக்குகளை மட்டும்தான் பெற்றிருந்தாங்க. அதாவது 2019 மேற்கு வங்கத்துல 2ஆம் இடத்தில் இருந்த பாஜக 2023 உள்ளாட்சி தேர்தலில் 4ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. ரொம்ப சாதுரியமாக காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி அங்க அமைத்து தேர்தலில் களம் கண்டதுனால பாஜகவின் வாக்குகள் பெரிய வாய்ப்பாக அமைந்தது. இதனாலேயே பாத்தீங்கன்னாக்கா 90% இடங்களை வந்துட்டு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வந்துட்டு வெற்றி பெற்று அங்க வந்துட்டு bjp யோட சரிவுக்கு அவர்களும் மிகப்பெரிய துணை செஞ்சாங்க. மேற்கு வங்கத்துல பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி எதனால ஏற்பட்டது அப்படின்னாக்கா திரிணாமுல் காங்கிரஸோட வளர்ச்சியும் காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி கட்சிகளோட வீழ்ச்சியின் காரணமாகவே பாத்தீங்கன்னாக்கா மக்கள் ஒரு ஆல்டர்னேட்டிவ் கட்சியை வந்து தேடிட்டு இருந்தாங்க. அந்த சூழல்ல தான் பாரதிய ஜனதா கட்சி மேற்கு வங்கத்துல வந்துட்டு வளர ஆரம்பித்தது. ஆனா 2023 உள்ளாட்சி தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசும் இடதுசாரி கட்சிகளோட கூட்டணி ஒரு பக்கமும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனியாக நின்று அது ஒரு பக்கமும் நின்றதுனால பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி வந்து தனித்து விடப்பட்டது. இதனால பாத்தீங்கன்னாக்கா மேற்கு வங்கத்துல பாரதிய ஜனதா கட்சியோட உண்மையான நிலை என்ன அப்படின்றது மக்களுக்கு வந்து தெரிய ஆரம்பித்தது. எல்லா மாநிலங்களையும் பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி எப்படி வந்துட்டு அவர்களை வளர்ச்சி அடைந்தவங்களா காட்டிக் கொள்வாங்கனாக்கா, எல்லா தமிழ்நாட்டை வச்சு நம்ம உதாரணமா சொன்னாக்கா அதிமுகவின் முதுகில் ஏறி அதிமுக கரைத்து கொண்டு அதிமுக உடைத்து சிதைத்து எப்படி வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு இங்க தாங்கள் தான் மிகப்பெரிய கட்சி, தாங்கள் தான் இரண்டாம் கட்சின்னு சொல்லிட்டு ஒரு போலியா ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரிதான் மகாராஷ்டிராலே திரு உத்தவ் அவர்களுடைய முதுகில் குத்தி சிவசேனா கட்சியை வந்துட்டு ஏக்நாத்தை வந்துட்டு அந்த கட்சியை வந்துட்டு உடைக்க வைத்தாங்க, அந்த கட்சியை வந்துட்டு உடைக்க வைத்தாங்க. இதே மாதிரிதான் எல்லா மாநிலங்கள்லயும் பாரதிய ஜனதா கட்சி தங்களால காலூன்ற முடியாத எல்லா மாநிலங்களிலும் இந்த மாதிரி புறவாசல் வழியா மற்ற கட்சிகளுடைய முதுகில் குத்தி இவர்கள் வந்து தங்களை வளர்ந்து கொண்டதை காட்டிட்டாங்க. அந்த கட்சிகள் உஷாராகும் போது பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன நிலை அப்ப ஏற்படும்ன்றத மேற்கு வங்கம் வந்துட்டு மிக தெளிவாக காட்டியிருக்காங்க. காங்கிரஸ் இடதுசாரிகளின் எழுச்சியும் திரிணாமுல் காங்கிரஸோட வளர்ச்சியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை அந்த இடத்துல காணாம போக வச்சிட்டு இருக்குது. 2023 உள்ளாட்சி தேர்தல் அதுதான் எல்லாத்துக்குமே காட்டி இருந்தது அப்படின்னு எடுத்துக்கலாம். 2023 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலுடைய வெற்றியின் அடிப்படையில் தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்க முதல்வருமான மம்தா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, நாங்க வந்துட்டு இந்தியா கூட்டணியில இருந்தாலும் மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க தனித்தே போட்டியிடுகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இது மூலியமா இந்தியா கூட்டணி வந்துட்டு உடைஞ்சிடும், இந்தியா கூட்டணி வந்துட்டு சிதற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களுக்கு சொம்பு தூக்குகின்ற எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல mamata banerjee மேற்கு வங்க அரசியலுடைய கள நிலவரத்தை புரிந்து கொண்டு மிக சாதுரியமாக அந்த முடிவு வந்துட்டு எடுத்தாங்க. என்னன்னாக்கா மேற்கு வங்கத்துல 2023 நடைபெற்ற அந்த உள்ளாட்சி தேர்தல் கொடுத்த படிப்பினையை வைத்துக் கொண்டுதான் மம்தா அவர்கள் வந்துட்டு இந்த மக்களவை தேர்தலையும் தான் இந்தியா கூட்டணியில இருந்தாலும் மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தனித்து போட்டியிடுறோம் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு பின்னணி என்னன்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு பக்கம் திரிணாமுல் காங்கிரஸ், இன்னொரு பக்கம் காங்கிரசும் இடதுசாரி கட்சிகளும் கூட்டணி அமைத்து இன்னொரு பக்கம் நிக்கிறாங்க அப்படின்னு 2023 தேர்தலில் எப்படி பாஜக தனித்து விடப்பட்டதோ அதே போல இந்த தேர்தலில் அவர்கள் வந்து தனித்து விடப்படுவார்கள். இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா 42 தொகுதிகள்லையும் இந்தியா கூட்டணியே வந்துட்டு வெற்றி பெற மம்தா அவர்கள் இந்தியா கூட்டணியில் மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் தான் இல்லை என்றாலும் தேசிய அளவுல இந்திய கூட்டணியில் இருக்கிறதுனால மேற்கு வங்கத்தின் 42 தொகுதிகளையும் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு சாதுரியமான ஸ்மார்ட் மூவ் கணக்கை எடுத்து தான் மம்தா அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. மம்தா அவர்களுடைய இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே மேற்கு வங்கத்துல கை கொடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா 7ஆம் கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி நடக்க இருக்க இந்த சூழல்ல இதுக்கு முன்னாடி நடந்த 6 கட்ட தேர்தலின் போதும் எடுக்கப்பட்ட எக்ஸிட் போல் கணக்குகளை வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக மம்தாவுடைய இந்த சாதுரியமான செயல் திட்டம் வந்துட்டு இந்திய கூட்டணிக்கு கை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி ரிவர்ஸ் கியர்ல தான் போயிட்டு இருக்குது. அவர்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் அங்க ஏற்படல அப்படின்றது அங்க இருக்க பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களே வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் களத்தில் நின்று செயல்படக்கூடிய கள திறனாய்வாளர்களுமே வெளிப்படையா அவர்களே வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் சந்தேஷ் காலி பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுக்கு மிக உண்மையிலேயே வந்துட்டு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமா மேற்கு வங்கத்துல அதிகப்படியான வாக்குகளை வந்துட்டு அறுவடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்து நினைத்து இருந்தாலும் அந்த சந்தேஷ் காலி பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட பெண்களே பாரதிய ஜனதாவுக்கு எதிராகவும் குற்றச்சாட்டுகள் சுமத்த ஆரம்பித்தது. பாரதிய ஜனதாவுக்கு அது பேக் ஃபயரா போய் நின்று இருக்குது. அது மட்டும் இல்லாம மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகப்படியான வாக்குகளை கொடுத்த பகுதிகள்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நகர்ப்புற பகுதிகள் தான். அப்படி இருக்கும்போது 2024 தேர்தலுடைய முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த உடனே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷா அவர்களும் அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய பல முக்கிய தலைவர்களும் பாத்தீங்கன்னா தங்களுடைய பிரச்சார போக்கை வந்துட்டு மாத்திக்கிட்டு மத உணர்வுகளை தூண்டு விதத்தில் பேசியது பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்மையிலே சொல்ற அவர்களே அவர்களுக்கு ஆப்படித்துக் கொண்டார்கள் அங்க அப்படின்னு நிலைமைக்கு தான் போயிட்டாங்க. அவர்களுடைய இந்த மத வெறுப்பு பிரச்சாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஏற்கனவே வாக்கு செலுத்திய நகர்ப்புற மக்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட விருப்பத்தை கொடுக்கல. அவர்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி மேல வெறுப்பை வந்துட்டு தங்களுடைய வாக்குகளின் மூலமா இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தேர்தல் வந்துட்டு உமிழ ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அரசியல் திறனாய்வாளர்களை இதை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த 2024 மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு வெளியில் இருந்தாலும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு மம்தா அவர்களுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வந்து பாத்தீங்கன்னா 30 இடங்களில் வெற்றி பெறும் என்றும், காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகளுடைய கூட்டணியால 10 தொகுதிகளை வந்துட்டு இந்தியா கூட்டணியே கிடைக்கும். கிட்டத்தட்ட 40 தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாலிடா இந்தியா கூட்டணிக்கு வந்துட்டு மேற்கு வங்கத்துல கிடைக்கும் அப்படின்றதையும், பாரதிய ஜனதா கட்சிக்கு மிஞ்சி மிஞ்சி போன 2 தொகுதிகள் கிடைக்கிறது அவர்களுக்கு மிகப்பெரிய குதிரை கொம்பு தான் அப்படின்ற ஒரு கள நிலவரமும் அங்க இருக்குது. கடந்த முறை மாதிரி மேற்கு வங்காளத்துல அவர்களால் 18 தொகுதிகளை வந்துட்டு நிச்சயம் கைப்பற்றத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படிதான் கள நிலவரம் அவர்களுக்கு எதிராக மேற்கு வங்கத்தில் மாறி இருக்கு அப்படின்றதையும், அதற்கு முக்கியமான காரணம் மேற்கு வங்காளத்துல மட்டும் இல்ல இந்தியா முழுக்கமே வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, இந்த ரெண்டு பிரச்சனைகளால மக்கள் வந்துட்டு இந்தியா முழுக்கவே பாரதிய ஜனதா கட்சி மேல மிகப்பெரிய வெறுப்புல இருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா சமையல் எரிவாயு உருளையுடைய விலையும் பெட்ரோல் டீசலுடைய விலைவாசி உயர்வும் பாத்தீங்கன்னாக்கா நாளுக்கு நாள் நடுத்தர மக்களுடைய வயிற்றுல வந்துட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தது. இந்த 2024 மகளிர் தினத்துக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டு தான் ஒரு சகோதரனாக உங்களுக்கு இதை செய்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆடிய அந்த நாடகத்தை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் காரி துப்புற மாதிரி, ஏன் பாஜக இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய அறிக்கையை பார்த்து காரி துப்புகின்ற நிலைமைக்கு போயிருந்தது. இது எல்லாமே வெளிப்படையா எல்லாத்தையும் தெரிஞ்சு இந்த கோபமும், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா இந்த விசாரணை அமைப்புகள் NIA, ED, CBI போன்ற விசாரணை அமைப்புகளை தன்னுடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி கொண்டு தேவையில்லாம தனக்கு எதிராக இருக்கக்கூடிய தலைவர்கள் மீதும் நபர்கள் மீதும் நிறுவனங்கள் மீது ஏவி விட்டு அதன் மூலியமா அவர்களை வந்துட்டு தங்களுக்கு ஆதரவான நிலையோ அல்லது வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலியமாக நன்கொடை பெறுகின்ற இந்த கீழ்த்தரமான வேலைகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி செய்தது மக்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இது எல்லாமே பாத்தீங்கன்னா மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்புணர்வை பாஜகவின் மீது ஏற்படுத்தி இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய சர்வாதிகார போக்கும் அவர் எழுப்பி கொண்டிருக்கின்ற மத ரீதியான பிரச்சாரங்களும் பாத்தீங்கன்னாக்கா பொதுவான வாக்காளர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் குறிப்பாக சமத்துவத்தை விரும்பக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலும் பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய கடுகடுப்பை வந்துட்டு ஏற்படுத்தி இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு சரிவையையும் மேற்கு வங்கத்துல மட்டும் இல்ல இந்தியா முழுக்கவே ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதன் அடிப்படையில தான் அரசியல் திறனாய்வாளர்களும் நேர்மையாக செயல்படக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிப்படையாக நரேந்திராவின் ஷூவை நக்காத சில நேர்மையான பத்திரிகையாளர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், கர்நாடகம், மத்திய பிரதேச மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய தோல்வி விழுந்து அந்த கட்சிக்கு வந்து மிகப்பெரிய சம்மட்டி அடி காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. எது எப்படின்னாலும் ஜூன் 4ஆம் தேதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த தேர்தலில் நிச்சயமாக மக்களுடைய கோபம் அப்படின்றத பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு மீதும் பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் மிகப்பெரிய கோபத்தை வந்துட்டு ஏற்படுத்தி இருக்குது. இந்த கோபத்தின் வெளிப்பாடா வாக்குப்பதிவுகளையும் கள நிலவரங்களின் அடிப்படையில பார்த்தோம்னாக்கா நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவே செயல்பட்டிருக்குது அப்படின்ற தகவல்கள் இருந்தாலும் இன்னும் சில பேர் சொல்லிட்டு இருக்கிறது இவிஎம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா 6ஆம் கட்ட தேர்தலில் மேற்கு வங்கத்துல பங்காரா மாவட்டம் ரகுநாத்பூர் தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகள்ல 5 இவிஎம் மற்றும் விவிபேடுகள்ல bjp அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் வந்துட்டு கட்டப்பட்டு இருந்ததா சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஒரு புகாரையும் கொடுத்திருக்காங்க. இதன் அடிப்படையில பார்த்தோம்னாக்கா ஓட்டுப்பதிவில் மக்கள் வந்து தங்களுடைய நியாயமான கோபத்தை வெளிப்படுத்தி இருந்தாலும் ஓட்டு எண்ணிக்கையில் தேர்தல் ஆணையம் நியாயமாக நடந்து கொண்டு செயல்பட்டாக நிச்சயமாக bjp இந்த 2024 ஜூன் 4க்கு அப்புறமேட்டு அரசியல் அதிகாரத்தை விட்டு விலகி நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும். எது எப்படினாலும் ஜூன் 4ஆம் தேதி பார்ப்போம்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ